2000 வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார் சொல்லிக் கொடுத்த 5 அமுதமொழிகள் தான். முதல் 4 ரகசியங்களை விட கடைசி ரகசியம்தான் அற்புதம். அதை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. கற்றது கைமண்ணளவு, கல்லாலது உலகளவு. நாம் கற்றது ஒரு கைப்பிடி மண்ணளவுதான். இன்னும் கற்க வேண்டியது உலக அளவு இருக்கிறது என்பதை உணர்ந்தால் தலைக்கணம் மறைந்து கற்றல் தொடரும். இதுவே வெற்றியாளர்களின் ரகசியம். ஒரு மீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. குளத்தில் சிறிய மீன்கள் ஓடினாலும் பெரிய மீன் வரும் வரை கொக்கு அசையாமல் காத்திருக்கும். அதுபோல பெரிய இலக்குகளை அடைய நினைப்பவர்கள் சிறு சலனங்களுக்கு ஆட்படாமல் சரியான நேரத்திற்காக பொறுமையாக காத்திருக்க வேண்டும். சாதி இரண்டொழிய வேறில்லை. ஒன்று மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் நல்லவர்கள், இன்னொன்று அவ்வாறு செய்யாத கெட்டவர்கள். பிறப்பால் அல்ல, ஒருவனுடைய செயலே அவனது உயர்ந்த அடையாளத்தை தீர்மானிக்கிறது. ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். பிறருக்கு உதவாமல் சேர்த்து வைக்கும் செல்வம் இறுதியில் தீயவர்களால் திருடப்படும் அல்லது வீணாகும். கொடுத்தல் எனும் ஈகைதான் செல்வத்தை பாதுகாக்கும் வழி. நிழலருமை வெயிலில் தெரியும். நிழலின் அருமை வெயிலில் நடக்கும்போதுதான் தெரியும். அதுபோல நல்ல உறவுகளும் வாய்ப்புகளும் நம்மிடம் இருக்கும்போது அதன் மதிப்பை உணர்ந்து போற்ற வேண்டும். இந்த 5 ரகசியங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடித்த ரகசியம் எதுன்னு இப்பவே கமெண்ட் பண்ணுங்க.